ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோல ஓவனே இல்லாம சூப்பர் ஈஸியா ஒரு சிக்கன் பன் ரெசிபி எப்படி பண்றதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு பவுல்ல நான் டூ ஃபிஃப்டி எம்எல் கப்ல ஒரு கப் மைதா எடுத்திருக்கேன். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் ஈஸ்ட், அரை டேபிள் ஸ்பூன் சர்க்கரை, ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் சன்ஃபிளவர் ஆயில் எல்லாத்தையும் சேர்த்து ஒன்னா நல்லா கலந்து வர மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ அதுல மிதமான சூட்ல இருக்க தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து பூரி மாவு கன்சிஸ்டன்சிக்கு அதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதை ஒரு ஹாஃப் அன் ஹவர் ரைஸ் ஆகிறதுக்காக டிஸ்டர்ப் பண்ணாம எடுத்து வச்சிடுவோம். இப்போ ஒரு கடாயில ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இரநூத்தம்பது கிராம் போன்லெஸ் சிக்கன் அதுல சேர்த்துக்கலாம். கூடவே அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் எல்லாத்தையும் போட்டு மூணுல இருந்து அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதே எண்ணெயில ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியா நறுக்கி சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா கூடவே ஐம்பது கிராம் பீன்ஸ், ஐம்பது கிராம் கேரட் ரெண்டையும் சேர்த்துட்டு காய் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சிருந்த சிக்கனை நல்லா கட் பண்ணி சேர்த்துட்டு அரை டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துட்டு நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு கப் சீஸ் சேர்த்துட்டு கலந்து வச்சுக்கலாம். அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்ப நம்ம ஏற்கனவே பிசைஞ்சு வச்சிருந்த மாவு நல்லா ரைஸ் ஆகி வந்திருக்கும். இப்ப இந்த மாவை ரெண்டு ஈக்குவல் போர்ஷனா நம்ம பிரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பிரிச்ச மாவு ரெண்டையுமே கொஞ்சமா மைதா டஸ்ட் பண்ணிட்டு பிளாட்டா நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி ரொம்ப தின்னா தேய்க்காதீங்க, ஓரளவுக்கு திக்காவே அதுல தேய்ச்சி எடுத்துக்குவோம். இப்ப நம்ம செஞ்சு வச்சிருக்க ஃபில்லிங்கை இது மாதிரி வச்சுட்டு இன்னொரு மாவை அது மேல க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம எதை வச்சு கட் பண்ண போறோமோ அதை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து கட் பண்ணீங்கன்னா அதுவே கரெக்டா பன் ஷேப்ல பிரிஞ்சு வந்துரும். ஒரு கடாயில எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா அதை மீடியம் ஹீட்ல மாத்திட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்க பன் எல்லாத்தையும் ரெண்டு சைடும் கோல்டன் பிரவுன் கலர்ல ஃப்ரை பண்ணி எடுத்தோம்னா சிக்கன் சீஸ் பன்ஸ் ரெடி. இன்னைக்கே செய்யலாமா? பாய்.